Pakistan பயங்கரவாத முகாம்கள் மீது நம் நாடு நேற்று அதிரடியாக தாக்குதல் நடத்தியது. இதில் எழுபது பயங்கரவாதிகள் வரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நம் நாட்டின் பதிலடி தாக்குதல் நடந்த உடனே நேட்டோ நாடான Turkey Pakistan உக்கு ஆதரவாக களமிறங்கி உள்ளது. இது நம் நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய வார்னிங்காகவே பார்க்கப்படுகிறது. நேற்று காலையில் இந்தியா தாக்குதல் நடத்தி முடித்த அடுத்த சில மணி நேரங்களில் Turkey வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹகன் பிடன் Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்டாக் தாரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது நம் நாடு நடத்திய துல்லியமான தாக்குதல் பற்றி Turkey வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹகன் பிடன் கேட்டறிந்திருக்கிறார். இதனை Pakistan வெளியுறவுத்துறை உறுதி செய்துள்ளது. இது பற்றி Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Turkey வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹகன் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான இஷ்டாக் தாரை தொடர்பு கொண்டு பேசினார். Pakistan இன் இறையாண்மையை மீறி அப்பாவி மக்களை கொன்ற இந்தியாவின் இந்த தாக்குதலுக்கு எதிராக Pakistan உக்கு Turkey ஆதரவு தெரிவித்துள்ளது. Pakistan இன் பிராந்திய பாதுகாப்பு நிலைமை மோசமடைந்து வருவது பற்றி அவர் கவலை தெரிவித்திருக்கிறார். அதிகரித்து வரும் பதற்றமான சூழல் மற்றும் நெருக்கடியான நேரத்தில் இரண்டு நாடுகளும் ஒருங்கிணைப்பில் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இவ்வாறு Pakistan சார்பாக அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த தாக்குதலை தொடர்ந்து Pakistan உக்கான Turkey நாட்டின் தூதர் Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷ்டாக் தாரை சந்தித்து ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் Pakistan உக்கு நேரடியாக Turkey ஆதரவு தெரிவித்துள்ளது. அப்போது அவர் இறையாண்மையை மீறி நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு Pakistan இன் பக்கம் Turkey இருக்கும் என்று கூறியதாக Pakistan வெளியுறவுத்துறை தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளது. Turkey யை எடுத்துக்கொண்டால் Pakistan உடன் நெருக்கமான உறவில் உள்ளது. இரண்டு நாடுகளிடையே ராணுவம், வர்த்தகம் உட்பட பல்வேறு துறைகளில் நல்ல உறவு உள்ளது. கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி pahalgam இல் பயங்கரவாத தாக்குதல் நடந்த பிறகும் கூட Turkey Pakistan உடன் தான் நெருக்கமாக இருக்கிறது. அந்த தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது போல தெரிவித்துவிட்டு மறுபுறம் Pakistan உக்கு தனது போர்க்கப்பலை அனுப்பி வைத்தது. அதுவும் கராச்சிக்கு சென்றது. அதே போல ஆறு Turkey போர் விமானங்கள் திடீரென Pakistan இல் தரையிறங்கியது. அதில் Pakistan உக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. அதனை Turkey முற்றிலுமாக மறுத்துவிட்டது. எரிபொருள் நிரப்பவே Turkey போர் விமானங்கள் Pakistan இல் தரையிறங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நம் நாட்டின் ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து Turkey Pakistan உக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறது. இதனால் வரும் நாட்களில் Pakistan உக்கு Turkey உதவி செய்யவும் வாய்ப்பிருக்கிறது. இதனால் இந்த நடவடிக்கை என்பது நம் நாட்டுக்கு வார்னிங்காகவே உள்ளது. எனவே Pakistan Turkey இடையேயான நடவடிக்கைகளை நமது உளவுத்துறை தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியுள்ளது.
அடுத்ததாக நேற்று நம் இந்தியா Pakistan மீது நடத்திய தாக்குதல் தொடர்பாக பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் Rishi Sunak கருத்து தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், எந்த ஒரு நாடும் இன்னொரு நாட்டின் கட்டுப்பாட்டில் இருக்கும் நிலத்தில் இருந்து தனக்கு எதிராக நடத்தப்படும் பயங்கரவாத தாக்குதலை ஏற்றுக்கொள்ளாது. பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்புகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியிருப்பது நியாயமானதுதான். பயங்கரவாதிகளுக்கு எந்த காரணம் கொண்டும் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். முன்னதாக pahalgamil நடந்த தாக்குதலுக்கு Rishi Sunak கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தார். pahalgamil நடந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் புதுமண தம்பதிகள், குழந்தைகள் மற்றும் மகிழ்ச்சியை தேடிய குடும்பங்களின் வாழ்க்கையை திருடிவிட்டது. அவர்களுக்காக எங்கள் இதயங்கள் உடைகின்றன. பிரிட்டன் ஒவ்வொருவரின் துக்கத்திலும் பங்கெடுத்துக் கொள்கிறது. இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கிறோம். பயங்கரவாதம் ஒருபோதும் வெல்லாது என குறிப்பிட்டிருந்தார்.